ஆளாக வேண்டுமென்றோ அயலூரு சென்று விட்டார். ஆளாக வேண்டுமென்றோ அயலூரு சென்று விட்டார். ஆரணங்கு வாடுமென்று அவருக்குத்தான் புரியலையே. ஆரணங்கு வாடுமென்று அவருக்குத்தான் புரியலையே. கழுத்துக்கு தாலியாச்சு, சித்திரம் பேசுதடி, சித்திரம் பேசுதடி. சென்றவரை பார்த்திருக்கேன், சேதி வர காத்திருக்கேன். செண்பகப் பூ போல சிறுமணந்தான் வாடுதையா. செண்பகப் பூ போல சிறுமணந்தான் வாடுதையா. சேரும் நேரம் அதுவோ செவ்வானம் சிரிக்கும் ஐயா. சேரும் நேரம் அதுவோ செவ்வானம் சிரிக்கும் ஐயா. அம்மி மிதித்து அருந்ததியும் பார்த்து ஆசி பெற்று மனம் முடித்தவர்தான். அம்மி மிதித்து அருந்ததியும் பார்த்து ஆசி பெற்று மனம் முடித்தவர்தான். ஆளாக வேண்டுமென்றோ அயலூரு சென்று விட்டார். ஆளாக வேண்டுமென்றோ அயலூரு சென்று விட்டார். ஆரணங்கு வாடுமென்று அவருக்குத்தான் புரியலையே. ஆரணங்கு வாடுமென்று அவருக்குத்தான் புரியலையே. கழுத்துக்கு தாலியாச்சு, விரலுக்கு மெட்டியுமாச்சு. கழுத்துக்கு தாலியாச்சு, விரலுக்கு மெட்டியுமாச்சு. வீணே பொழுது போகையிலே விரகதாபம் வாட்டுதையா. வீணே பொழுது போகையிலே விரகதாபம் வாட்டுதையா. பாதை பார்த்திருந்தா பாவி மனம் பரிதவிக்காதோ. பாதை பார்த்திருந்தா பாவி மனம் பரிதவிக்காதோ. பார்ப்பவர் கண்களுக்கு பசுஞ்சித்திரமாய் தோன்றாதோ. பார்ப்பவர் கண்களுக்கு பசுஞ்சித்திரமாய் தோன்றாதோ. பார்க்கும் விழி மாற்ற முடியாதையா, பாதை இது தானே ஐயா. பார்க்கும் விழி மாற்ற முடியாதையா, பாதை இது தானே ஐயா. சோலையிலே பூத்த பூ காவல்காரன் காணவில்லை. இது சோலையிலே பூத்த பூ காவல்காரன் காணவில்லை. தலையிலே சூடிய பூ தலைவா உன்னை பார்த்திருக்கு. தலைவா உன்னை பார்த்திருக்கு. காதலென்றால் காத்திருக்க வேண்டுமோ? காதலென்றால் காத்திருக்க வேண்டுமோ? கழுத்தென்றால் நகைதான் வேண்டுமோ? பெண்ணென்றால் துணை வேண்டுமோ? எனக்கென்றால் மன்னவன் நீ வேண்டும். எனக்கென்றால் மன்னவன் நீ வேண்டும். சித்திரமும் பேசுமையா, சீக்கிரம் நீ வந்துவிடையா. சித்திரையும் பேசுமையா, சீக்கிரம் நீ வந்துவிடையா. சின்ன மனம் தவிக்குதையா, சின்ன மனம் தவிக்குதையா. சித்திரத்தை சீருடனே காக்க வாருமையா. சித்திரத்தை சீருடனே காக்க வாருமையா. நன்றி. கவிச்சுடர் சிவரமணி.